Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. முத்தமிழ் முருகன் மாநாட்டை வந்து திமுக அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறது. கடந்த 2 நாட்களாக வந்து பழனியில் கோலாகலமாக இந்த விழா வந்து நடந்திருக்கு. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு முருக பக்தர்கள் வந்து இந்த விழாவில் பங்கு கொண்டு இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பிச்சிருக்காங்க. அதில் பெரிய ஆன்மீக பெரியோர்கள்லேருந்து ஆதீனங்கள்லேருந்து பல முருக பக்தர்கள் வந்து கலந்து கொண்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, உணவுத்துறை அமைச்சர் அர சக்கரபாணி, அதன் பிறகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar ஆகியோர் வந்து இந்த விழாவை முன்னின்று சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க. முதலமைச்சர் MK Stalin அவர்கள் காணொலி காட்சியின் வாயிலாக இந்த மாநாட்டினுடைய தொடக்க விழாவில் வந்து பங்கு கொண்டு எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிற ரீதியில வந்து எல்லோருமே கருவறைக்குள் சமம்தான், எல்லோருமே வந்து அர்ச்சராகணும், எல்லா சமுதாயமும் வந்து இந்த ஈக்குவலாக இந்த இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் வந்து முன் வச்சிருந்தார். அதுக்கு அடுத்ததாக இரண்டாம் நாள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுக ஆட்சி தான் வந்து அறநிலைத்துறையுடைய பொற்காலம் அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுவும் வந்து அரசியல் தளத்தில் வந்து ஒரு பேசப்பட்ட ஒரு பொருளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திமுக அரசு மீது ஒரு விமர்சனமும் வந்து முன்வைக்கப்படுது. திமுக வந்து பகுத்தறிவு, சமூக நீதி, சமத்துவம், அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மறுப்பு, பல்வேறு கொள்கைகளெல்லாம் முன் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் நடத்தப்படுகிற விழாவுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணும்? கலைஞர் அவர்கள் கூட முதலமைச்சராக இருந்த காலத்துல வந்து கோயில் விழாக்கள், திருப்பணிகள்லாம் வந்து குடமுழுக்கு இது மாதிரி விழாக்கள் நடக்கும்போது அந்த துறையுடைய அமைச்சர் வந்து கலந்து கொள்ள சொல்லுவாரா, அங்க இருக்கக்கூடிய லோக்கல் எம்எல்ஏக்கள் இவங்க மாதிரி போய் கலந்துக்குவாங்க. ஆனா இவரா டைரக்டா வந்து எந்த ஒரு விழாவுக்குமே வந்து போனதில்லை. ஸோ அவ்வளவு வந்து கொள்கை உறுதியோடு ஸ்ட்ராங்கா வந்து இருந்தாரு. ஸோ அந்த விதத்தை பார்க்கும்போது தற்போது வேலை வந்து கையில் எடுக்கிறாங்க, முருகனை வந்து கையில் எடுக்கிறாங்க, முருகனுக்காக மிகப்பெரிய மாநாட்டை முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பண்பாட்டு தளத்தில் திமுக அரசு தன்னுடைய அரசியலை வந்து நிறுவ நினைக்குதா அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து ஒரு கோணம் வந்து முன்வைக்கப்படுது. இவ்வளவு நாள் திராவிடம், சமூக நீதி, சமத்துவம், பகுத்தறிவு கொள்கை, கடவுள் மறுப்பு கொள்கை, சாதி மறுப்பு திருமணம், பல எண்ணற்ற முற்போக்கு கொள்கைகளை வந்து பேசிய கட்சி இன்றைக்கு வந்து இது ஏன் முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தமிழர்களின் கடவுள் முப்பாட்டன் முருகனுங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம முருகனுக்கு விழா எடுக்கிறதுல நம்ம வந்து பெருமை கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல வந்து சொல்றாங்க. ஸோ அவர்களா அப்படி பேசுவது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஸோ ஒரு வழியாக வெற்றிகரமாக இந்த விழாவை வந்து முடித்திருக்கிறார்கள். ஆனா இருந்தாலும் இந்துத்துவாவை முன்னெடுக்கிற பாஜகவா இருக்கட்டும், தமிழ் தேசிய அரசியலில் பண்பாட்டு அரசியலை முன்னெடுக்கிற வீரத்தமிழர் முன்னணி, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு துணை அமைப்பு தான் வீரத்தமிழர் முன்னணி. அவங்க வந்து முப்பாட்டன் முருகன் சொல்லிட்டு முருகனுக்கு திருச்செந்தூர்ல பெருவிழாலாம் நடத்துவாங்க. அப்புறம் பல்வேறு இடங்கள்ல வந்து போது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ஒரு விழாலாம் நடத்துவாங்க, தைப்பூசம், பங்குனி உத்தரத்தெல்லாம். ஸோ இப்போ முருகனை வந்து கையில் எடுத்திருக்கிறது திமுக. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் முருகனுடைய அந்த வேல் வந்து யாருக்கு வருகிற சட்டமன்ற தேர்தல், அடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலாம் அருள் பாலிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் தற்போது பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலு அவர்கள் எழுதிய கலைஞர் எனும் தாய் நூல் வெளியீட்டு விழா வந்து சமீபத்தில் சனிக்கிழமை நடந்துச்சு. அப்ப அந்த விழாவில் வந்து rajinikanth அவர்கள் கலந்து கொண்டு விழாவை வந்து சிறப்பிச்சிருந்தாரு. அவருக்கு பேசுவதற்கான வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருந்தது. மேடையில் ஏறி பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த பயங்கரமா வந்து ஒரு நக்கலா, ஒரு நையாண்டியா, ஒரு நகைச்சுவையா வந்து சொன்னாரு. என்ன அப்படின்னா, திமுகவில் பல ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. பல ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா பல மூத்த அமைச்சர்களை தான் வந்து குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பொருள் எடுத்துக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம இவங்களையெல்லாம் எப்படி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த பல ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை வந்து சமாளிக்கிறாரு அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலினை பார்த்து பேசினாரு. உடனே அந்த கலைவாணர் அரங்கத்துல பயங்கரமா சிரிப்பலையை வந்து ஏற்படுத்துனுச்சு. அங்க முன்னாடி இருந்த எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வயிறு குலுங்க குலுங்க வந்து சிரிச்சாங்க. அதுக்கு பிறகு துரைமுருகன் அவர்கள் குறிப்பிட்டும் வந்து சொல்லியிருந்தாரு. தற்போது மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் கலைஞர் அவர்கள் இருந்த காலத்திலே வந்து அவருடைய கண்ணிலே விரலை விட்டு ஆட்டினாரு. ஆனா இவரெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்கன்னே தெரியல அப்படிங்கிறத வந்து கொளுத்தி போட முதல்வரும் சிரிச்சு கையெடுத்து கும்பிட்டாரு. ஸோ இப்படியெல்லாம் ஒரு ரணகலமா போய் முடிஞ்சிருக்கு. ஆனா உடனே மறுநாள் செய்தியாளர் சந்திக்கும் போது துரைமுருகன்கிட்ட போய் நம்ம செய்தியாளர் கேட்டிருக்காங்க, இது மாதிரி rajinikanth அவர்கள் வந்து திமுகவில் பல ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்போது மூத்த அமைச்சர்களை தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரோ அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கொள்ளப்படுது அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன சொன்னார்னா, சினிமாவில கூட தாங்க பல்லு போய் தாடி வளர்ந்து கிட்டத்தட்ட சாவர் நிலைமையில் இருக்கக்கூடிய ஆட்கள் கூட இன்னமும் நாங்கள் நடிகர்களாக தான் நடிப்போம், ஹீரோக்களாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களால பல இளைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு போகாம போகுது, கெட்டு போகுது, இளைஞர்கள் வாய்ப்பு கிடைக்காம போகுது அப்படிங்கிறதுல சொல்ல உடனே இது வந்து rajinikanth வெர்சஸ் துரைமுருகன் அப்படிங்கிற ஒரு மோதலா வந்து மாறுனுச்சு. தற்போது rajinikanth அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நண்பர், நீண்ட கால நண்பர். ஸோ அவர் வந்து அப்படி ஏதோ நான் சொன்னது ஏதோ தப்பா என்ன எடுத்துக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு பக்கம் துரைமுருகன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இது மாதிரி செய்தியாளர் சந்திப்புல நான் நேற்று தனியாக பேசும்போது அதன் பிறகு ரஜினிகிட்ட வந்து நான் ஃபோன் போட்டே வந்து சொன்னேன், ரஜினி என்னுடைய பழைய நண்பர், நீண்டகால நண்பர், எங்களுடைய நட்பு வந்து இன்னும் தொடருது, அது வந்து ஒரு நகைச்சுவை பேச்சு தானே தவிர அதை பகைச்சுவையான பேச்சா வந்து மாத்திராதீங்க அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் ஒரு நக்கல் நையாண்டியோடு அடிக்க, இப்படி ரெண்டு பேருமே சமாதான புறாக்களை வந்து ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் ஒரு சமாதான புறா, இந்த பக்கம் ஒரு சமாதான புறா அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக செயல்படுகிறார்களோ அப்படின்னு தோணுது. ஆனா அதே சமயம் இன்னொரு விஷயத்த வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். rajinikanth அவர்கள் சொன்னது வந்து திமுக இளைஞரணி, மாணவரணி, அப்புறம் அதன் கடுத்த பல அணிகள் இருக்கு. ஸோ அந்த அணிகளில் இருக்கக்கூடியவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய பொறுப்புக்கு வரணும், ஒரு மாவட்ட செயலாளரோ எம்எல்ஏவோ ஒரு மந்திரியாகவோ ஒரு பெரிய பொறுப்புக்கு தலைமைக்கு நெருக்கமான ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம் அப்படின்னா சீனியர்களுக்கு தான் பல இடங்களில் முக்கியத்துவம் அளிக்கப்படுது. இளைஞர்களுக்கு இந்த முறை வந்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலோ உள்ளாட்சி தேர்தலிலோ வாய்ப்பு அளிக்கப்படணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து திமுக இளைஞரணி, மாணவரணி மற்றும் பல்வேறு அணிகளில் வந்து இந்த கோரிக்கைகள் எழுந்த முன்னம் இருக்கின்றன. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று இந்த இளைஞரணி சார்பில் நடத்திய பேச்சு போட்டியில பேசும்போது சொன்னாரு, இளைஞர்களுக்கு வழிவிட்டு நடக்க வேண்டிய கடமை இருக்கு அப்படிங்கிறதுல வந்து சொல்ல, அப்ப துரைமுருகன் வெர்சஸ் ஸ்டாலின் அப்படிங்கிற ரீதியிலையும் ஒரு புகைச்சல் வந்து, அதாவது திமுக சீனியர்ஸ் வெர்சஸ் ஜூனியர்ஸ் அப்படிங்கிற ரீதியிலையும் திமுகவுக்குள்ள ஒரு புகைச்சல் ஏற்படுதோ அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து விரும்புவது என்ன அப்படின்னா, திமுக இளைஞரணி, மாணவரணி, இன்னும் பல பொறுப்புகள் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் பொறுப்பு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து வலியுறுத்தி வருகிறார். அது வந்து ஏற்கனவே பல செய்திகள்ல வந்திருக்கு. ஸோ இதை நம்ம பார்க்கிறப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகளில் 2 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், அதாவது 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னா கிட்டத்தட்ட இளைஞர்களுக்கு ஒரு 40லிருந்து ஒரு 50% வரைக்கும் ஒரு முன்னுரிமை கொடுக்கணும், மகளிருக்கும் ஒரு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற ரீதியில வந்து அவருடைய கோரிக்கை வந்து வலுத்து வருது. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது அடுத்த கட்ட தலைமையா உதயநிதி அவர்கள் வரும்போது நிச்சயமாக பல இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் annamalai vs Edappadi Palaniswami அப்படிங்கிற ஃபைட்டு வந்து இப்போ உச்ச கட்டத்தை நெருங்கி நீயா நானான்னு கத்தி எடுத்து சண்டை போடுற அளவுக்கு முட்டி போயிருச்சோ அப்படிங்கிற ரீதியில வந்து தோணுது. கத்தி எடுத்து சண்டை போடுற அளவுக்கு முத்தி போகலை அப்படின்னாலும் வார்த்தை போர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, நேற்று நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் வந்து பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்கிறாரு. என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை வந்து இது மாதிரி தேர்ந்தெடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ முறையில வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்போ இஎம்ஐ முறையில பதவிக்கு வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. சிலோம்பாளையம் பஞ்சாயத்து எலெக்ஷன்ல தோத்து போனவர் தான் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம 2019 ஒரே கூட்டணியில் பாஜக அதிமுக இருந்தாலும் கூட 2019 வாரணாசியில மோடி அவர்கள் போட்டிடுறாரு. அவர் போய் அங்க நின்று போய் கூட்டணியில் நிற்கிறனால போய் நின்று பேசுறதுக்கு வந்து வரமாட்டேன்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. இதுக்கு கேட்டா அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் வந்து தோத்து போயிடுவாரு, அவருக்காக நான் எதுக்கு வந்து நான் போய் பிரச்சாரம் பண்ணணும், தோக்கிறவருக்கு எதுக்கு நான் போய் நிற்கணும் அப்படிங்கிறது சொன்னதாக annamalai கொளுத்தி போட, annamalai அவர்களே வந்து பாஜகவுக்கு வந்தது எப்ப அப்படின்னா 25 ஆகஸ்ட் 2020. ஆனா எம்பி தேர்தல் எப்ப நடந்துச்சுன்னா 2019 ஏப்ரல் மே இந்த மாசங்கள்ல வந்து நடந்துச்சு. அப்ப பாஜகவே இல்லாத annamalaiக்கு இந்த தகவல் எப்படி போணுச்சு அப்படிங்கிற ரீதியில வந்து பலர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் பாஜகவில் இணைந்த பிறகு வந்து பாஜக மாநில துணைத் தலைவர் நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு மத்திய மந்திரியாக எல்முருகன் ஆக்கப்பட்டு மாநில தலைவர் போஸ்டிங்க்கு வந்து கொண்டு வரப்பட்டவர் தான் annamalai. ஸோ அப்படி இருக்கும்போது 2019 அவர் கட்சியிலே இல்லை, இவருக்கு எப்படிங்க கூட்டணிக்குள்ள நடந்த ரகசியங்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி பேசுனது எப்படி தெரிஞ்சது அப்படிங்கிறதுலையும் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. இதற்கு annamalai தான் விடை சொல்லணும். அதாவது இவர் பேசுனது பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய annamalai அவர்கள் வந்து பேசுவது எல்லாமே பொய்யா சொல்றாரு, பொய் பொய்யா சொல்லிக்கிட்டே இருக்காரு.
பாஜக அரசால் தமிழ்நாடு பயனடைந்தது என்ன, என்ன திட்டங்களை பெருசா நீங்க கொண்டு வந்தீங்க, அதுல பட்டியலிட முடியுமா அப்படிங்கிற இதெல்லாம் கொளுத்தி போட, இன்னொரு பக்கம் எச் ராஜா வந்து அதிமுக ஆட்சி 10 வருஷம் இருந்துச்சு, அந்த ஆட்சி காலங்களில் 10 லட்சம் கோடி கொடுத்தது பாஜக மத்திய அரசு அப்படிங்கிறது அவரு ஒரு பக்கம் கொளுத்தி போட இப்படியே ஒரு ஃபைட்டு போயிட்டே இருக்கு. ஸோ இதெல்லாம் எங்க போய் நிற்குமோ தெரியல. ஆனா ஒரு படி மேல போய் annamalai அவர்கள் வந்து ஸ்டேஜில் கொஞ்சம் ரொம்ப அநாகரிகமா பேசிட்டாரோ அப்படிங்கிற பாயிண்ட் வந்து முன்வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, அதாவது இது வரைக்கும் யார்கிட்டையுமே ஒரு இடத்துல கை நீட்டி வாங்காத, காசு வாங்காத ஒரு annamalai யை பார்த்து நீங்க என் மேல ஏதாவது இது பண்றீங்க அப்படின்னா, விமர்சனம் வைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு தற்குறி எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காரு. தற்குறி அப்படிங்கிற வார்த்தையை வந்து மிகப்பெரிய ஒரு கொடும் சொல்லா வந்து பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இது மாதிரியான வார்த்தைகளை வந்து annamalai பயன்படுத்தலாமா அப்படிங்கிறதிலும் அரசியல் பார்வையாளர் வந்து கருதிட்டு வராங்க. இரு பக்கமுமே நாகரீகம் கருதி தமிழ்நாட்டு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ஃபைட்டு எங்க போய் உச்சகட்டத்தை எட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. 2026 அதிமுகவுக்கு 4வது இடம் கூட கிடைக்காதுன்னு annamalai சொல்லியிருப்பது அதிமுகவினிடம் பெரிய கொந்தளிப்பையும் கொதிப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இது என்ன நடக்க போகுது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.